ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
இது எப்போதோ நடந்த ஒரு சம்பவம். மகா பெரியவா சம்பந்தப்பட்டது அப்படின்றதுனால இது ஒரு தனி அந்தஸ்து பெற்றது அப்படின்னு சொல்லலாம். யாரோ ஒரு புலவர் தனது மனைவி பிள்ளைகளோடு நீண்ட பயணம் செய்தார். கொஞ்சம் வசதியானவர். மோட்டார் கார் ஒன்றில் பிரயாணம். செட்டிநாடு பகுதியிலிருந்து கிளம்பியவர் எதிர்பார்த்தபடி உணவு வசதி கிடைக்கல. பசி அனைவருக்கும். என்ன செய்வது? தேடிய இடங்களில் உணவு இல்லை. நேரம் நள்ளிரவை நெருங்கிவிட்டது. அப்போதுதான் யாரோ அந்த ஊரில் மகா பெரியவா தங்கியிருக்கிறார் என சொன்ன செய்தி அவர் காதில் விழுந்தது. விசாரித்து கொண்டு பெரியவா தங்கியிருக்கிற இடத்துக்கு செல்ல முடிவெடுக்கிறார். மனைவி மக்களோ, வேண்டாம், இந்த நடுநிசியில் பெரியவாளை சிரமப்படுத்துவது சரியில்லை, காலையில் குளித்துவிட்டு அவரை தரிசிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இன்னைக்கு நமக்கு பட்னி விரதம் என்று அனைவரும் தீர்மானித்தார்கள். இதற்குள் கார் டிரைவர் எப்படியோ பெரியவர் தங்கியிருக்கும் ஊருக்கு வழியை கேட்டு விசாரித்து கொண்டு அங்கே சென்றபோது இரவு நடுநிசி கடந்து ராத்திரி 1 மணி. பெரியவா கேம்ப் போட்ட அந்த ஊர் தூங்கலை. ஜன நடமாட்டம், விளக்கு ஒளி. பாதையின் ஓரத்தில் ஒரு பிராமணர் வழிமறைக்கிறார். கொஞ்சம் காரை நிறுத்துங்கோ. கார் நிற்கிறது. இதில் தான் புலவர் ஒருத்தர் பிரயாணம் பண்ணுறாரோ? ஆமாம் சுவாமி, நான் தான் அந்த புலவர். உங்களுக்கு எப்படி தெரியும் என்ன? நான் வருவதை பற்றி உங்களை தெரியலையே எனக்கு என்கிறார் புலவர் அதிசயித்து. புலவர் குடும்பத்துக்கு ஆச்சரியம். இன்னும் பல ஆச்சரியங்களும் தொடரப்போகிறதே. வழியில் காரை நிறுத்தி விசாரித்த அந்த பிராமணர், என்னோட வாங்கோ. புலவர் தனது குடும்பத்தோடு அந்த நள்ளிரவு அகால வேளையில் பெரியவா தங்கியிருந்த மடத்துக்கு அழைத்துச் சென்றார். நீண்ட ஒரு ஹால். ஒரு புறம் பெரியவா ஒரு அறையில் ஓய்வெடுத்து கொண்டு இருந்தார். அதை ஒட்டி நீண்ட வராண்டா போன்ற இடத்தில் சாப்பிடும் இடம். பின்னால் குழாய் பம்ப். தண்ணீர் பம்பில் அடித்து எல்லாரையும் கை கால் அலம்பச் சொன்னார்.
வரிசையாக வராண்டாவில் உட்கார வைத்தார். எல்லோர் எதிரிலேயும் தையல் இலை தண்ணீர் தெளித்து, அருகே டம்ளர் நீர். 2 நிமிஷத்தில் உள்ளே இருந்து ஒருவர் சுட சுட ஆவி பறக்க ஒரு வாயகல பாத்திரத்திலிருந்து அன்னவட்டில் முழுக்க அரிசி உப்புமா, அதற்கு சைட் டிஷ் பாகற்காய் பிட்லை பரிமாறினார். அடுத்த நிமிஷமே இலைகள் காலியாயின. அத்தனை பசி எல்லோருக்கும். இன்னும் ஓரிரண்டு கரண்டிகள் பரிமாற திருப்தியாக பசியார சாப்பிட்டு முடித்த புலவர் குடும்பத்துக்கு இன்னொரு அதிர்ச்சி. பெரியவா உங்களை சாப்பிட்ட உடனே அழைச்சிட்டு வர சொல்லியிருக்கா. இரவு 1:30 மணி. புலவரும் குடும்பமும் இப்படி ஒரு தேவாமிர்த உணவை மட்டுமல்ல, அதை விட அமிர்தமான பெரியவா தரிசனத்தையும் எதிர்பார்க்கலையே. கனவா இது? புலவருக்கு பாட்டும் வரவில்லை, பேச்சும் வரவில்லை. ஆனந்த நன்றிக்கு கண்ணீர் மட்டும் நிறைய வந்தது. மகாசுவாமி, இப்பொழுது இங்கே நடந்த அவ்வளவும் எங்கள் பாக்கியம். நாங்கள் துளியும் எதிர்பாராதது. எங்கள் வருகையும் சரி, பசியும் சரி, உங்களுக்கு எப்படி தெரியும் என்றே தெரியல என்றார் தழுதழுத்த குரலில் புலவர். ஒரு பதிலும் வரவில்லை. ஒரு புன்னகைதான் பதில். பெரியவா, நாங்கள் தஞ்சாவூர் புறப்படுகிறோம் என்று புலவர் நமஸ்கரித்தார். படுத்துன்ட்டு காலம்பர விடிய காலையில் போயேன். பெரியவா கட்டளைக்கு மறுப்பு ஏது? அன்றிரவு மடத்தில் படுத்து உறங்கிவிட்டு காலையில் போய்க் கொள்ளலாம் என்று தீர்மானித்தார்கள். படுக்கச் சென்ற இடத்தில் சூடான பால் வேறு. புலவர் கூட வந்தவர்களில் கைக்குழந்தை ஒன்றும் அடக்கம். அதற்கு பால் தானே சரியான உணவு. அதற்கு என்ன ஏற்பாடு செய்வது அந்த நேரத்தில் என்று உள்ளுற ஒரு கவலை புலவர் மனைவிக்கு. அதுவும் இப்பொழுது நிறைவேறியதே. புலவர் பெரியவரின் கருணையையும் உதவியையும் எண்ணி நெகிழ்ந்து போனார். இந்த சம்பவம் நடந்த புலவர் புகழ்பெற்ற பட தயாரிப்பாளர் AK Velan. திராவிட இயக்க ஹிந்தி எதிர்ப்பு, விலைவாசி உயர்வு என்று பல போராட்டங்களில் ஈடுபட்டவர். ஆன்மீகத்தில் நிறைய கேள்விகளை கொண்டிருந்தவர். இவருக்கு எந்த உபன்யாசமும் செய்யவில்லை, உபதேசமும் செய்யவில்லை பெரியவா. அவர் வழி தவறு என்றோ சரி என்றோ கூறவில்லை. பெரியவர் மேல் புலவருக்கு மனதில் எங்கோ ஒரு மூலையில் மதிப்பும் மரியாதையும் மொட்டாக இருந்தது. இன்றிரவு அது இதழ் விழுந்த பெரிய பக்தி மலராய் மாறிவிட்டது. பெரியவா போன்ற உண்மையான தவ சிரேஷ்டருக்கு எந்த கருத்தும் சம்மதமே. அவர் அன்பும் எல்லோரிடமும் சமமே.